Thayumanavar திட்டமா stalin அறிவிச்சிருக்காரு. பெரிய இப்போ தான் அவர் சொல்கிறார், என் மனசு இப்போ தான் நிம்மதியாக இருக்குது, நெஞ்சில் கை வச்சு சொல்கிறேன், மனசு இதுதான் எனக்கு வந்து நான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த திட்டம்.
நம்ம திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு ஒவ்வொரு திட்டத்தையும் பார்த்து பார்த்து செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் என்னுடைய மனசுக்கு பிடிச்ச திட்டமாக உருவாகி இருக்கிறது தான் தாயுமானவர் திட்டம். கூட்டுறவுத்துறை சார்பில் வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் வீடுகளுக்கு சென்று ரேஷன் பொருட்களை வழங்குகிற தாயுமானவர் திட்டத்தை தொடங்கி வைக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன்.
என்ன செய்ய போகிறாரு? ரேஷன் பொருட்களை வயதானவர்கள், அப்புறம் மாற்றுத்திறனாளிகள், இவங்களுக்கெல்லாம் வீட்டில் போய் கொடுக்க போகிறார். நல்ல விஷயம். மாற்றுத்திறனாளிகள் க்யூவில் நிற்க முடியாது, வயதானவர்கள் போக முடியாது. அதனால் நீங்கள் வந்து அவங்களுக்கு வீட்டில் கொடுக்குறது நல்ல திட்டம், வரவேற்கணும். ஆனால் அதே சமயத்தில் மற்றவங்கெல்லாம் என்ன பாவம் செஞ்சாங்க? எல்லாத்துக்குமே வீட்டில் போய் கொடுத்துடலாமே. விஜயகாந்த் சொன்னார் முன்னாடி, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ரேஷன் பொருட்கள் உங்கள் வீட்டுக்கு வந்து சேரும்னாரு. அது மாதிரி ஒரு சாதனையாக செஞ்சுருக்க வேண்டியது தானே. நீங்கள் ரெண்டு சாரார்களுக்கு செய்கிறீங்க, அவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள். ஆனால் அதே மாதிரி எல்லாருக்கும் செஞ்சுட்டேன். ஏன்னா எத்தனையோ பெண்கள் தான் போய் க்யூவில் நிற்கிறாங்க, வீட்டு பெண்கள் தான் போய் க்யூவில் நிற்கிறாங்க. அதனால் எல்லோருக்கும் ரேஷன் பொருட்கள் வீட்டுக்கு போகும்னு சொல்லிட்டு அதை நீங்கள் சாதனையாக பேசலாம். ஆனால் மற்ற மக்களை நீங்கள் புறக்கணிப்பது எந்த விதத்தில் நியாயம்? ஏன்னு கேட்டிங்கன்னா, சரி வீட்டுக்கு வந்து கொடுக்குறீங்க, ரைட்டு. ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. ரேஷனில் ரேஷன் அரிசி பூரா கடைகளில் விற்குதே, அதை தடுக்கணும்ல. ரேஷன் அரிசி எப்படி கடையில் விற்கிது? அதை முதல்ல போய் தடுங்க. ரேஷன் கடையில் சரியான ஆட்கள் தான் வந்து வாங்குறாங்களான்னு தெரியணுமே. கிராமத்தில் எத்தனையோ வறுமையில் இருக்கக்கூடிய பெண்கள் ரேஷன் கார்டை அடகு வைக்கிறாங்க தெரியுமா உங்களுக்கு? stalin 2000 ரூபா 1000 ரூபாய்க்கு அடமானம் வைக்கிறாங்க. இந்த கார்டுகளை அடமானம் எடுத்து சில வியாபாரிகள் ரேஷன் பொருளை வாங்கி வெளி மார்க்கெட்டில் விற்கிறாங்க. இதை தடுப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அது மட்டும் இல்லை, ரேஷனில் கொடுக்கக்கூடிய அரிசியெல்லாம் தரமானதாக இருக்கா? ஏன் தரமான பொருட்களை அங்கே கொடுக்கணும்ல, அதுக்கு நடவடிக்கை எடுங்க. அது மட்டுமா, போன தடவை பொங்கல் பரிசுன்னு கொடுத்தீங்களே 2000 ரூபான்னு, அப்படியே வெள்ளம் தரம் குறைந்த வெள்ளம், கரும்பு அப்படியே இது பண்ணி போன கரும்பு 2000 ரூபா கொடுக்குறேன்ட்டு அதில் 40% 800 கோடியை வந்து உங்கள் மந்திரி சக்கரபாணி அமுக்கிட்டு மீதி 1200 கோடிக்கு தானே ரேஷனில் பொருட்களை கொடுத்தீங்க. அதில் உருப்படியான பொருட்களை கொடுப்பேன்னு சொல்லி உங்களால் உறுதிமொழி தர முடியுதா?
இலவச வேஷ்டி சேலைன்னு கொடுக்குறீங்களே, கணக்கில் எவ்வளோ எழுதுறீங்க? அங்கே அந்த உற்பத்தியாளர் சேலை உற்பத்தி பண்ணுறவங்ககிட்ட வந்து வேஷ்டி உற்பத்தி பண்ணுறவங்ககிட்ட 40% வாங்குறீங்களா இல்லையா? அந்த 40%ஐயும் சேர்த்து மக்களுக்கே கொடுத்தா அது வந்து நல்ல தரமான வேஷ்டிகள் கிடைக்குமே, தரமான சேலைகள் கிடைக்குமே. இதெல்லாம் செஞ்சுட்டு நீங்கள் வந்துக்கிட்டு நான் சாதனை பண்ணேன் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். எம்ஜிஆர் எல்லாம் இருக்கும்போது ரேஷனில் எல்லா பொருட்களும் நல்லா ஒழுங்காக கிடைக்கும். பாமாயில் முதற்கொண்டு கரெக்டாக கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஏழைகள் தான் அங்கே சாப்பிடுவாங்கன்னு சொல்லி டெல்லியில் ஆட்களை வைத்து மத்திய அரசு தொகுப்பிலிருந்து வரக்கூடிய இதை வந்து கரெக்டாக அங்கே ஆள் வச்சு கரெக்டாக மத்திய அரசுலேருந்து எல்லா இதுவுமே எந்த வித இதுவும் இல்லாமல் தட்டுப்பாடும் இல்லாமல் கிடைச்சதை. அது மாதிரி நீங்கள் ஏதாச்சும் செய்கிறீங்களா? உங்கள் அப்பா ஏதாச்சும் செஞ்சாரா? உங்கள் அப்பா ஆட்சிக்கு வந்தாலே சொல்லுவாங்க, தரித்திரம் பிடிச்சாலும் வந்தாலே ரேஷனில் ஒன்றும் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கும் அதே பேர் தான் இருந்து கொண்டு இருக்கிறது. அதனால் ரேஷன் பொருளை வீட்டுக்கு கொடுப்பது நல்ல விஷயம். அதை எல்லா மக்களுக்கும் கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யுங்கள். ஒன்று, தரமான பொருட்களை கிடைப்பதற்கு ரேஷனில் வந்து ஏற்பாடு செய்யுங்க. மூணாவது, ரேஷன் அரிசி இதெல்லாம் வெளி மார்க்கெட்டில் விற்காமல் இருக்கிறத பார்த்துக்கங்க. நாலாவது, எப்போவாவது பொங்கல் தீபாவளி சமயத்தில் கொடுத்தா அதில் நீங்கள் கமிஷன் அடிக்காமல் அரசாங்கத்திலிருந்து எடுக்கக்கூடிய பணத்தை 2 கோடி இதுக்கு எடுக்கிறீங்க, 2000 ரூபா கொடுக்குறீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வருது? 4000 கோடி வருது. அதில் நீங்கள் 40% 1600 கோடி அடிக்காமல் விட்டால் எவ்வளவு நல்ல பொருட்கள், நிறைய பொருட்கள் மக்களுக்கு போய் சேருமே. ஆக நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் இப்போ நான் சொன்ன விஷயங்கள். ரேஷன்லாம் அடகு வைக்கிறது மிகப்பெரிய கொடுமை. அவங்க வந்து உடம்பு சரியில்லைங்கும்போது ஒரு பெண்மணி போய் 1000 ரூபாய்க்கு அடகு வைக்கிறாங்க. அதை வாங்குகிற வியாபாரி என்ன பண்ணுறான், வருஷம் பூரா அதை பொருளை வாங்கி மார்க்கெட்டில் வைக்கிறான். இது மாதிரி கிராமங்கள்லாம் ரொம்ப பாதிப்படைகிறாங்க வறுமையின் காரணமாக. ரேஷன் பொருள்கள் ஒழுங்காக ஏழைகளுக்கு போய் சேர்வதில்லை. இதெல்லாம் விட்டுட்டார். நான் 2 பேர்த்துக்கு என்னுடைய ரொம்ப எனக்கு மனசுக்கு ரொம்ப திருப்தி அப்படின்னு சொல்லி பெருமையாக சொல்லிக் கொள்வதில் எந்த அர்த்தமும் இல்லை என்பதை stalin உக்கு செய்தியாக பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்து இன்னைக்கு இளைஞர் தினம். அதில் வந்து ஒரு இளைஞர் தமிழ்நாட்டில் அவர் வந்து வாழ்த்து தெரிவிக்கிறார். உதயநிதி. உதயநிதி என்ன இளைஞரா? அவருக்கு 50 வயசாச்சு, 50 வயசு ஆக போகுது இப்போ. அவர் போய் இளைஞர் தினத்துக்கு என்னமோ ஒரு பெரிய இளைஞர் மாதிரியே வாழ்த்து தெரிவிக்கிறார். இளைஞர்களுக்கெல்லாம் வாழ்த்து. அது மட்டும் இல்லை, தி.மு.க வந்து இளைஞர்களால் உருவாக இளைஞர்களின் இயக்கம் திமுகங்கிறார். திமுகவுடைய இளைஞர்களின் இயக்கமாகும். தி.மு.க ஆரம்பிக்கப்பட்ட போது அதனுடைய ஸ்தாபனர் ராமசாமி இருக்கார, அவருக்கு 73 வயசு, படுகிழமை. அப்போ தான் கல்யாணத்தையே பண்ணார், வளர்ப்பு பண்ணார்.
ஆனால் நம்ம திட்டணும் வளர்ப்பு பண்ணேன்னு, ஆனால் அவருக்கு இஷ்டம் அவருக்கு தானே தெரியும். சிஷியங்க பூரா அந்த தி.மு.க ஆரம்பித்த சிஷியங்க பூரா திருடங்க, இவங்களுக்கு பயந்து தான் ஆரம்பித்தேன்னாரு. இவங்க முகத்திரை அப்போ தான் கிழிச்சார். எல்லாம் யோகியம் வேஷம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவர் தான் சொன்னார், எல்லாம் திருட்டு போங்கப்பா, இவங்களை பயந்துக்கிட்டு தான் ஆரம்பித்தேன். அப்போ அந்த குரு, இவங்களுடைய மகா குருவுக்கே இந்த கட்சியை ஆரம்பிக்கும் போது 73 வயசு. இவன் திமுகவில் இருந்தவன் பூரா கட்சியை ஆரம்பித்தான். ஆனால் மந்திரி ஆகும்போது ஆட்சிக்கு வரும்போது எல்லாம் கிழவன், எல்லாருக்குமே. கருணாநிதிக்கு 50 வயசு அப்போ. அதனால் இவர்களுக்கு வந்து இந்த வயசுங்கிறது 90 வயசாக இருந்தாலும் இளைஞர்மாங்க. stalin ஐ பார்த்தீங்கன்னா இளைஞரணி செயலாளர் 65 வயசு, சீனியர் சிட்டிசன் அவர். ஆனால் அவர் வந்து இளைஞர் அணிக்கு தலைவர் செயலாளர்னு வச்சார். இவங்களுக்கு இது சகாப்தமே அப்படி தான், எல்லாம் இதாக இருப்பான், வயசாகி இருப்பாங்க, ஆனால் எல்லாத்தையும் இளைஞர்கள். அவர் stalin உக்கு 65 வயசு இருக்கும்போது அவங்க அப்பா அப்படி கூப்பிட்டு கன்னத்தில் முத்தம் கொடுத்தார். 65 வயசு வரை சின்ன குழந்தை மாதிரி. அவங்களுக்கு நினைப்பே அப்படி தான். அதுக்கப்புறம் இப்போ இது அறிக்கையில் இன்னொன்று சொல்கிறாரு, வருங்கால இளைஞர்கள் தலைவர்கள் ஆகுவதற்கு அப்படிங்கிற உதயநிதி, வருங்கால இளைஞர்கள் வருங்கால தலைவராவதற்குன்ட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்பநிதி வரப்போகிறாருன்னு அர்த்தம். அடுத்த போஸ்ட்டு விஜய் இன்பநிதிக்கு தயாராக இருக்குது. ஆனால் இவரே சொன்னார் உதயநிதி, நான் ஒன்றுமே படிக்கலை, அதனால தான் துணை முதல்வர் ஆகிட்டேன். இவங்க குடும்பத்தில் ஒன்றுக்குமே லாயக்கில்லை, ஒன்றுக்குமே படிக்கலைன்னா அவனுக்கு தூக்கி முதலமைச்சர் ஆக்கிறது, துணை முதலமைச்சர் ஆக்கிறது. அதனால் இப்போ இவங்க உதயநிதி இன்பநிதி இந்த வயசில் பையன் இருக்கான், பையனே ஆக்டிவாக இருக்கான். அவன் இங்கிலாந்துக்கு போய் வீடியோ போடுறான், வீடியோலாம் பார்த்தா தலை சுற்றுது. அவ்வளோ பெரிய பையன் இருக்கும்போது இவரும் ஆட்டம் போடுகிறார். ஆனால் தன்னை இளைஞர் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த ஆட்டத்தை போடுறாரு. இப்போ இவரும் உதயநிதியும் இன்பநிதியும் பார்த்தீங்கன்னா ஒழுங்காக படிக்கலை, இதுக்கு அனுப்புனாங்க லண்டனுக்கு, ஒன்றா படிக்கலை. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, போக்கத்தவனின் கடைசி புகலிடம் அரசியல். இவங்க வீட்டில் இருந்துக்குமே லாய்க்கு இல்லைன்னா அவனை அரசியலுக்கு கொண்டு வந்துடுவாங்க. அதனால தான் கருணாநிதி டிவியில் கொண்டாந்து சேர்த்துட்டாங்க. இளைஞர் தினத்தில் அடுத்த இளைஞர் தலைவராக போகிறாருங்கிற மாதிரி சொல்கிறாரு. இன்னொரு கொடுமை நடக்க போகுது. அடுத்தது இளைஞர் அணிக்கு இன்பநிதியை போட்டுட்டு அவருக்கு வந்து துணை முதல்வரை கூட அப்படி வச்சுருவாருன்னு நினைக்கிறேன். அதனால் இவங்க இந்த லட்சணத்தில் இந்த குரூப் வந்து இளைஞர் தினம் கொண்டாடுறாங்க. இதே இளைஞர் தினத்தில் வந்து போதை ஒழிப்பு மாநாடுன்னு, போதை ஒழிப்பு கூட்டம்னு இவர் போய் பேசுகிறார் உதயநிதி. உதயநிதி போதை இல்லாமல் இருக்க மனசாட்சி வேணாமா? நீங்கள் தண்ணி அடிக்கிறது இல்லைன்னு சொல்லுங்கள் மனசாட்சியை தொட்டு, போதை மருந்து சாப்பிட்றது இல்லைன்னு சொல்லுங்கள் மனசாட்சியை தொட்டு. நீங்கள்லாம் போதை ஒழிப்பு மாநாட்டில் போய் மற்றவங்களுக்கு அறிவுரை சொல்லலாமா? உங்கள் போதை ஒழிப்பு மாநாடு முடிஞ்சோன்னே உங்கள் தி.மு.க இளைஞர் பூரா பாருங்கள், வெளியில் வந்துக்கிட்டு தண்ணி அடிக்கிறான், வீடியோவை பாருங்கள்.
ஏன்னா மூத்த உடலாம் இதில் போட மாட்டானுங்க.
உங்களுக்கெல்லாம் போதை ஒழிப்புன்னு சொல்கிறது நடத்துறதுக்கு உங்களுக்கு அருகதை இருக்கா? உங்கள் வீட்டில் யாருக்குமே அந்த அருகதை இல்லை. அதனால் இளைஞர் தின வாழ்த்துக்களை சொல்லலாம். ஆனால் அதை சொல்வதற்கு நீங்கள் தகுதியுள்ளவர்கள் இல்லை. போதை ஒழிப்பு மாநாட்டை நீங்கள் நடத்தலாம், ஆனால் அதை நடத்துவதற்கு உங்களுக்கே தனிப்பட்ட முறையில் தகுதி இல்லை. உங்கள் பையன் இன்பநிதிக்குமே தகுதி இல்லை என்பது தான் என்னுடையது காரணம். அவருக்கு அனுப்பின வீடியோவில் பாட்டில் இதோட இருந்தார், கப்போட மது கிண்ணத்தோடு இருந்தார். அவர் குடும்பமே எப்படி. அதனால் வெளியில் இது போடுறாங்க இளைஞர் தினம்னு சொல்லி அப்படிங்கிறத நமக்கு அடுத்த கட்ட செய்தி. stalin வெளிநாடுக்கு போகிறாராம், எங்கே அப்படியே சேர்க்குறாங்க. இங்கிலாந்துக்கும் இன்னொரு நாட்டையும் சேர்த்துக்கிட்டாங்க. ஏன்னா சந்தேகம் வராதுல்ல. இங்கிலாந்து ஜெர்மனி ஏதோ சொல்கிறாங்க, ஆனால் இங்கிலாந்து போகிறாரு. ஏன்னா வெறும் இங்கிலாந்துன்னா நம்மெல்லாம் என்ன கேட்போம், முன்னாடி சிகிச்சைக்கு அடிக்கடி இங்கிலாந்து போயிட்டு இருப்பார், ரத்தத்தெல்லாம் மாற்றுறாங்கன்னு எல்லாம் பேச்சு வந்தது. அப்போ வெறும் இங்கிலாந்துனா மறுபடியும் சிகிச்சைக்கு போகிறோம்னு நினச்சிருவாங்கன்ட்டு இங்கிலாந்தும் இன்னொரு நாட்டையும் சேர்த்துக்கிட்டார். அதனால் இங்கே ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்த உடனே, இல்லை உங்களுக்கு உடம்புக்கு பழையபடி நீங்கள் இங்கிலாந்துக்கு தான் போகணும், நிலைமை மோசமாக இருக்கிறதுன்னு சொன்னதுனால அவர் வந்து அலுவலக டூர். ஏன்னு இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும், அண்ணா அப்படி தானே பண்ணார், நீங்கள் என்ன பண்ணணும், உடம்பு சரியில்லை இதுக்கு போகிறீங்க லண்டனுக்குன்னா கொள்ளையடிச்சு வச்ச பணத்தை போட்டு போகணும்ல. அண்ணாதுரை அப்படி தானே அமெரிக்காவுக்கு சிகிச்சை போனார், எம்ஜிஆர் கொடுத்த பணத்தை வச்சு சொன்னார்ல, அரசாங்க பணத்தில் நான் எடுக்க விரும்பவில்லைன்னு. ஒழுங்காக நல்ல மனுஷனாக இருந்தால், மனசாட்சி உள்ள மனுஷனாக இருந்தால் கொள்ளையடித்த பணத்தில் இங்கிலாந்துக்கு போய் சிகிச்சை எடுத்துகிட்டு வாங்க. அதனால் சிகிச்சைக்கு தான் அவர் போகிறார் என்பது எல்லோருக்கும் தெரிகிறது. நான் போகட்டும், ஆனால் சொந்த பணத்தில் போகட்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து.